K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு மாடுகளுங்க. மூணில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இளம் கறவையில் நல்ல அழகான க கன்றுக்குட்டியோட தெளிவான ஒரு பெருங்கூட்டு கறவை மாடு வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காளைக்கண்ணோட நான் ஆறு மாத காளைக்கண்ணோட ஒரு பழைய வர்க்கம் மயிலை மாடு தெளிவான மாடு வந்திருக்குதுங்க. அது போக நீங்கள் வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது இதுவும் நல்ல ஒரு பழைய வர்க்கத்துலேங்க. நல்ல மான் கொம்பு அமைப்பில் பின்னாடி வட்டக்கொம்பாக வந்து தெருவொம்பு அமைப்பில் நல்லா எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மடிகாம்பு சுத்தத்தோட அழகான ஒரு மயிலை மாடு, நல்ல நாடுகள் கருப்போட தெளிவான பழைய வர்க்க மயிலை மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பதிவில் மூணுமே வந்து மயிலை மாடுகளுங்க. கன்றுக்குட்டியோட இரண்டு மாடுகளும் முதல்ல வந்து பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா இதோட கண்ணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு விலை போட்டு நம்ம விற்பனையும் செஞ்சுருக்கிறோமுங்க. டாப்பான காளை கன்று போட்டிருந்ததுங்க. அதையோட சேர்த்து வாங்கிட்டு வந்து ஒருத்தவங்க கண்ணை தனியாக வந்து பால் ஊற்றின காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று பொள்ளாச்சிக்கு ரேக்லரேஸ் வளர்த்தக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம விற்பனை செஞ்சிட்டோமுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன ஃபோன் நம்பர் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பொறுமையாக பார்த்து டைப் பண்ணி கூப்பிடுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான், ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணதையுமே முன்னாடி வந்து நிற்குங்க. டெய்லியும் நம்ம வீடியோ போடுறோமுங்க, டெய்லியும் நீங்கள் பார்க்கலாமுங்க. ஒரு சில நண்பர்கள் வீடியோ வந்து லேட்டாக வருதுன்னு சொல்கிறீங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த வீடியோவாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் எப்போ யூடியூப் ஆன் பண்ணாலும் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறது ஏற்கனவே மூணு கண் போட்ட நாலாம் ஈத்து மயிலை மாடுங்க. மாடு நல்லா சுழி சுத்தமுங்க. நல்லா வந்து சிறுநார் மாடு, கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்குமுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா நேரம் மூணு மூன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு இருந்த மாடுங்க. இதோட கன்று வந்து நேற்றைய பதிவுக்கு முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நல்ல கோழி முட்டு மாதிரி நல்ல ஹை குவாலிட்டி நல்ல திமிலத்தில் ரட்டநாடி உடம்புல நல்லா அருமையான ஒரு காளைக்கன்று விற்பனைக்கு போட்டிருந்தோமுங்க. அதோட தாய் மாடு இன்றைக்கி மீண்டும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பால் ஊற்றின காரணத்தினால வந்து கண்ணை தனியாக பிரித்து கொடுத்தாச்சுங்க. மடிகாம்பு நல்லா சுத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கு இன சேர்க்கப்பட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்ட்டா நல்ல தெளிவான மயிலை காளைக்கு இந்த தடவையும் வந்து பார்த்திங்கன்னா இன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கன்று போட்டால் காங்கைங்கன்று போடுறதுக்கும் நம்ம வந்து கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. அதாவது காலை சேர்க்கப்பட்டு இதோடு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு நாள் ஆகுதுங்க. நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போது வந்து சினை பார்க்க முடியாது. விலையில் வந்து ரொம்ப குறைவாக போட்டிருக்கிறோமுங்க. மாடு பழைய வர்க்கம் மாடு நல்ல கறவை இருந்தனால வந்து பார்த்துட்டிங்கன்னா உடசலில் நல்லா தெளிவான மடிகாம்பு சுத்தத்தோடு நல்லா உடசலாக இருக்குதுங்க. தவிடு தண்ணி குடிக்கிறக்கோ இல்லை குப்பை ஓரஞ்சாரமாக இருக்கிற பில்லில் ஏதாவது மேயறக்கோ காட்டுக்குள்ளே நீங்கள் பில்லு மேய விருந்து கொண்டு போய் கட்டினீங்கனாலும் ஒன்று விடாமல் நல்லா வேறு வரைக்கும் பிடுங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சு ரொம்ப தெளிவான இருக்குதுங்க. பழைய வர்க்கம் காங்கேய மாடு நல்லா கன்று போடக்கூடிய தெளிவான மாடுங்க. எல்லா மாடுகளுக்கும் கன்று வந்து நல்லா கோழி மூட்டை மாதிரி வருமா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மாதிரி வராதுங்க. இந்த மாடு ஏற்கனவே நம்ம கண்ணை கொண்டு வந்து விற்றுருக்குறோம்.
இந்த மாட்டோட கன்று எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கும் அதை நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு தெரிஞ்சுக்கலாமுங்க. ஒவ்வொரு கன்றுகளுமே வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் இருபத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஏற்கனவே நாலு கன்று போட்டிருக்குது. இன்னொரு பத்து கன்று பன்னெண்டு கன்று போடுற அளவுக்கு மாட்டில் வந்து உடல் தெம்பு இருக்குங்க. வயசும் கிடக்குதுங்க. பற்கள் நல்லா தெளிவாக இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வெட்டுக்கு போகக்கூடாது, நல்லா கன்று வர்ற மாடு, நல்லா பால் கறக்கக்கூடிய மாடு, வெட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த விலையை நம்ம போட்டிருக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது இதுவும் வந்து ஒரு நாலாம் மீத்து மயிலை மாடுங்க. நாலாம் மீத்து அஞ்சாம் மீத்தும் கூட இருக்கலாமுங்க. இதுவும் வந்து ஒரு பத்து கன்று போடுற அளவுக்கு மாடு வந்து வயசும் இருக்குதுங்க. பல்லு தெளிவாக இருக்குது. கையால் சுத்தம், மாடு உடம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தற்போது வந்தீங்கன்னா ஒரு ஆறு மாதமான சுழி சுத்தமான செவலை காளை கண்ணோட நெத்தி மறையோடு இருக்கக்கூடிய செவலை காளை கண்ணோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாடு தற்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வத்தக்கறவையிலையும் நேரம் ஒரு லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு மடியில் பால் இருக்குதுங்க. நல்லா தடு தவிடு தீவனம் மடை தீவனம் வச்சிங்கனாலும் இன்னும் ஒரு மாதம் அளவுக்கு பால் தாராளமாக கறக்குமுங்க. இதுவும் காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு நாள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மயில காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்கிறதுக்கும் சொல்லியிருக்கிறாங்க. இதோட வர்க்கங்கள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம அடிக்கடி வாங்கிட்டு வந்து போடுவோங்க. நல்லா திமில் ஏத்தத்தில், நல்லா கை கால் சுத்தத்தில் நல்ல தெளிவான கன்றுங்க. இந்த இது கூட நிற்கிற கன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட கன்று தான். கன்று வந்து நெத்திமறையோட நல்லா ரெட்டத்திமில் அமைப்போட நல்லா நைஸ் குவாலிட்டியில் தாடுகோடி இல்லாமல் நல்லா தெளிவான கண்ணாக பிறந்திருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று. இருக்க வேண்டிய சுழிகள் எல்லா சுழிகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. நெத்தி மறையோட நல்லா தெளிவான காளை கண்ணாக இருக்குதுங்க. மாடு கன்று இரண்டும் சேர்த்து விற்பனை விலை அப்படிங்கிறது தற்போதைய சூழ்நிலையிலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்ணுக்கு போக நம்ம ஒவ்வொரு லிட்டர் கறக்கிற அளவுக்கு மடியில் பாலும் இருக்குது. காளைக்கன்று சேர்க்கப்பட்டால் வந்து பால் குறைஞ்சிரும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் ஆயிடுச்சுங்க. காளை சினைக்கு ஏற்கப்பட்டு கிட்டத்தட்ட இப்போ இருபத்தாறு நாள் ஆகிருக்குது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல வால் பின் மாடு போகிறப்பல நல்லா பழைய வர்க்கம் மான்கும் மாடு. இந்த மாடு கன்று இரண்டுமே சேர்த்து விற்பனை விலை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கண்ணை மட்டும் தனியாக வேணாலும் நீங்கள் கண்ணை பிரித்து வாங்கிக்கலாமுங்க. மாடு பழைய வர்க்கத்தில் நல்ல மாடு எடுத்து நீங்கள் காப்பாற்ற விரும்புகிறதா இருந்தாலும் மாட்டை வேணாலும் நீங்கள் தனியாக பிரித்து வாங்கிக்கலாமுங்க. மாடு கன்று இரண்டுமே சேர்த்து வாங்குறவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்கிறோமுங்க. கன்று வந்து சந்தன பிள்ளையில் நல்லா கரடு முகத்தோட நெத்தி மறையோடு வேணும். நல்லா புறமாடு ஏற்றத்துலைங்க, சுழி சுத்தத்தில், நல்லா திமிழ் ஏற்றத்துலைங்க, தாடைக்குடி தொங்கல் இல்லாமல் அருந்தாடையில் நல்லா பின்புறப்பில் நல்லா சன்ன வாலில் இருக்கக்கூடிய காளைக்கன்று, நல்லா தெளிவான காளைக்கன்று. இந்த காளைக்கண்ணோட விற்பனை விலை அப்படின்னு தனிச்சு நீங்கள் வாங்குறீங்க மாதிரி இருந்தால் பதினையாயிரம் ரூபாய் வரும் அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. கன்று நல்லா தெளிவான கன்றுங்க. நல்லா எருதாட்டத்துக்கு சலையிறதுக்கு வேணுங்கன்னு நினைக்கிறேன் நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. நல்லா நெத்தி மறையோட நல்லா சுறுசுறுப்புலையும் நல்லா படபடப்புலையும் நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. தொப்புள் கொடியோ தாடையோ இறக்கம் இல்லாமல் நல்ல வால் சனத்துலைங்க, புறமாடு ஏற்றம், அடிவயிறு தூங்கல் இல்லைங்க, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல நெத்தி மறையோட சூட்டிப்பாக இருக்கக்கூடிய படபடப்பான தெளிவான செவலை காளை கன்றுங்க.
காளைக்கன்று தனியாக வேணுனீங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்க்கு நம்ம விற்பனை செய்யலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது கறவை மாடு. மூணாம் கறவை மாடுங்க. நல்லா டயர் வண்டி மாதிரி ஹெவி சைஸில் நல்லா தெளிவான குவாலிட்டியான ரட்டத்திமல் அமைப்பு, நல்ல புறமாடு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய தெளிவான காளை கண்ணோட கால் அணைக்காமல் கறவைக்கு வேணும். நல்ல டயர் வண்டி ஏறுறது போல் பெரிய மாடாக வேணும். நேரம் கண்ணுக்கு போக ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் கறக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் மடிக்காமல் சுத்தத்தில் கால் அணைக்காமல் சாதுவான மாடு வேணுங்கிறவங்க இந்த மாடை தேர்வு செய்யலாங்க. யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி நல்ல ஒரு பொறுப்பான மாடுங்க. மடிகாம்பு சுத்தம், நல்லா தெளிவான மடிகாம்பு சுத்தம். மடியே இல்லை ரெண்டரை லிட்டர் பால் எப்படி கறக்கும்னு நினைக்க வேண்டாமுங்க. மாடு அகலம் கிடக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்மடி மாடுங்க. வெளியில் தெரியாத அளவுக்கு நல்ல உள்மடி மாடாக இருக்குது. கறவை ரெண்டு லிட்டர் கறவைக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு லிட்டர் கறவைக்கு விடாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல தெளிவான மாடு. இந்த மூணாம் மீத்து பெரிய மாடுங்க. காளை கண்ணோடு இருக்குது. கால் அணைக்காமல் கறக்கலாம். யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. எப்போவுமே காங்கை மாடுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி ஒதுக்கல செவுரு ஓரமாகவோ இல்லை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி படல் கட்டி படல் ஓரமாகவோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பால் கட்டி கறக்கிறது காங்கை மாடுகளுக்கு உண்டான பழக்கம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோமுங்க. கால் அணைக்காமல் ஒரு ரெண்டு படி பால் ரெண்டரை படி பால் கறக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். மாடு நல்ல டயர் வண்டி சைஸில் நல்ல பெரிய மாடாக வருங்க. வெறும் மாடாக இன்றைக்கி நம்ம விற்றோம்னா கூட ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனையாகும். நாளை கண்ணையும் மாட்டையும் தனித்தனியாக பிரித்து விற்றீங்கனாலும் இப்போ நீங்கள் வாங்குற விலைக்கு எந்த இடத்துலையும் மோசம் போகாதுங்க. ஒரு ஆறு ஏழு மாதம் பால் கறந்து நம்ம குடிச்சிக்கலாம். இந்த மூணாம் மீத்து ரெண்டரை லிட்டர் கறவையோடு இருக்கக்கூடிய மயிலை மாடு காளை கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நல்லா கறக்க மயிலையில் நல்ல சின்ன முகத்தில் தெளிவான மாடாக வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்தும் கூட இரண்டு வேளையும் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கிங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.